டிட்வா புயல் கடற்கரையில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் பயணிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் கனமழை பெய்து பெரும் இயற்கை பேரிடரை எதிர்கொண்டுள்ளது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக தற்போது வரை நூற்று ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். டிட்வா புயல் இன்று தமிழக கரையோரம் வரும் என கணிக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. புயலை எதிர்கொள்வது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. டிட்வா புயலானது தற்போது சென்னையின் தெற்கு தென்கிழக்கில் இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் கடற்கரையில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பயணித்து வந்த டிட்வா புயலானது தற்போது மேலும் விலகி முப்பது முதல் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் பயணிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விலகி செல்லும் புயலானது கடலின் உள்ளே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக படிப்படியாக வலுவிழக்க வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய ஏழு மாவட்டங்களில் பிற்பகல் ஒன்று மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் பாதிப்பு குறித்து பேசிய பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K S S R Ramachandran, இதுவரை டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தெட்டு நிவாரண மையங்களில் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கடலூர், விழுப்புரம், சென்னையில் அதிக மழை இருக்கும் என எதிர்பார்த்தோம். டிட்வா புயல் காரணமாக எதிர்பார்த்த அளவிற்கு மழை இதுவரை பெய்யவில்லை. மாலை தொடங்கி நாளை மதியம் வரை சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிட்வா புயல் கனமழையால் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் விவசாய நிலங்கள் மழைநீரில் மூழ்கியதால் நிவாரணம் குறித்து முதலமைச்சர் முடிவெடுப்பார் என தெரிவித்துள்ளார்.